துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியன் நீச்சம், சுக்கிரன் நீச்சம் என்ன பலன்? இதே மாதிரி நிலை தான் இப்போ உங்களுக்கும். உங்களுக்கு சூரியன் நீச்சம், சுக்கிரன் நீச்சம். சுக்கிரன் யாரு? இருந்திருந்து அவன் ஒன்றும் பண்ண போறதில்ல. உங்களுக்கு ஆறு கூடியவன், ரணருண ரோக சத்துருஸ்தானத்தை கொடுக்கவன், வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வீணா போனவன். அவன் நீச்சமாயிட்டா சந்தோஷம். வியாதியும் இல்லை, கடனும் இல்லை, கஷ்டமும் இல்லை, எதிரியும் இல்லை, ஒரு இம்சையும் இல்லை. ஸோ துலாம் ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் வேலையை இழக்கிற விஷயங்கள் போன்றவையெல்லாம் தரதே இந்த சூரியன் தான். அந்த சூரியன் நீச்சம் எனும்போது வேலையில் எந்த பிரச்சனையும் வராது, தடைகள் என்று எதுவும் இருக்காது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே தான். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த பாதகாதிபதி உங்கள் உடம்புல தான் நீச்சமாக வரான். அந்த கன்னிராசி இந்த இவரை பாருங்க, சுக்கிரன் கண்ணில தான் நீச்சமாக வரான். இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு பக்கத்து பக்கத்தில் தான் நீச்சமாக வராங்க. Don't worry, be happy. Thulam உங்கள், அதாவது உங்கள் கையிலேயே வந்து நீச்சமாகணுங்கிறது சூரியனுக்கு விதி. உங்கள்கிட்டயே நீச்சம். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறிவிடும் நண்பர்களே. நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு நிமிடத்தில் மாறிவிடும் வாழ்க்கை. ஆனால் அந்த தருணம், அந்த ஒரு தருணம் எப்போ வரும்? ஒரே நிமிடத்தில் நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி சார், ஒரு நிமிடத்தில் மாறிடும். ஆனால் அந்த ஒரு நிமிடம் எப்போ? அதான் கேள்வி. அந்த ஒரு நிமிடம் இப்போ. ஸோ அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையே மாறப்போகிறது. ஜாபில் சுற்றி சுற்றி சொல்ல வரதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியன் நீச்சம், சுக்கிரன் நீச்சம் என்ன பலன்கள் தரப்போகுது? அடடா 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 மழடா அடமழடா. என்ன சார் நீச்சத்தை போய் கொண்டாடுறீங்க? நீச்சம் சார், நீச்சம் சார். நம்ம பாஸ் இருக்காரு, நம்ம பாஸு பாஸுக்கு பாஸு பாஸுக்கு பாஸுக்கு பாஸு, எல்லாருமே ஒரு மாதம் லீவ் போட்டால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும். அடடா, அந்த சொர்க்கத்தை என்னால் நினச்சி பார்க்கவே முடியலையே. கம்பெனிக்கு போகிறோம், நமக்கு பாஸே கிடையாது. நான், நீங்கள், அப்படி ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸு. நமக்கான ரிப்போர்ட்டை நம்மளே போடுறோம், நம்மளே ப்ரிப்பேர்டு அப்ரூவ்டு செக்குடு எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு ஃபைல் பண்ணி வச்சிடறோம். ஒரு மாதம் சார். சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்று கேட்குறேன், பர்சனலி மனசில் கை வச்சு சொல்லுங்களேன். வென்னவர் உங்கள் ஆஃபீஸில் உங்கள் பாஸ் என்றைக்கெல்லாம் லீவ் போட்டாரோ, நீங்கள் வேணால் ஆஃபீஸ் போய் பாருங்கள். அது உலகத்தில் எந்த ஆஃபீஸாக இருந்தாலும் சரி சார், நான் வந்து கோயம்பேட்டில் இருக்கிற ஒரு சாதாரண ஆஃபீஸாக இருந்தாலும் அல்லது கூகுளில் இருக்கிற ஆஃபீஸாக இருந்தாலும் எந்த ஆஃபீஸை வேணால் நான் சொல்கிறேன், எப்பெல்லாம் பாஸ் லீவோ அன்னைக்கெல்லாம் வேலை நல்லா நடக்கும் தெரியுமா உங்களுக்கு? பாஸ் நினச்சிட்டு இருப்பாரு, நம்ம இன்னைக்கு போகலன்னா கம்பெனி நின்று போயிருன்னு. அன்னைக்கு தான் நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாம் இறங்கி வேலை பார்த்து பாருங்க, டெய்லி அஞ்சரை மணிக்கு தான் அந்த ரிப்போர்ட் வரும். இன்னைக்கு எத்தனை மணிக்கு தெரியுமா வரும்? காலையில் ஜென்ரல் ஷிஃப்ட் வந்து எட்டு மணிக்கு வந்தால் எட்டரைக்கெல்லாம் ரிப்போர்ட் ரெடி ஆயிரும். சரி, சாயந்தரம் அஞ்சரைக்கு போட வேண்டிய ரிப்போர்ட் இப்போயே போட்டுருவான். போட்டு ப்ரிப்பேர்டு செக்குடு அப்ரூவ்டு எல்லாம் போட்டு பா எடுத்து வை எடுத்து வை, ஒன்று எனக்கு உனக்கு என்ன பிரச்சனை வரும், உனக்கு என்ன பிரச்சனை, எடுத்து வச்சிட்டியா, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், ஹாப்பி. இதுதான் இதே மாதிரி நிலை தான் இப்போ உங்களுக்கும். உங்களுக்கு சூரியன் நீச்சம், சுக்கிரன் நீச்சம். சுக்கிரன் யாரு? இருந்திருந்து அவன் ஒன்றும் பண்ண போறதில்ல. உங்களுக்கு ஆறு கூடியவன், ரணருண ரோக சத்துருஸ்தானத்தை கொடுக்கவன், வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வீணா போனவன். அவன் நீச்சமாயிட்டா சந்தோஷம். வியாதியும் இல்லை, கடனும் இல்லை, கஷ்டமும் இல்லை, எதிரியும் இல்லை, ஒரு இம்சையும் இல்லை, சந்தோஷம். அடுத்து இந்த பக்கம் பதினொன்று கூடிய சூரிய பகவான் நீச்சம். அப்பா இவன் தான் உங்களுக்கு பாதகாதிபதி. சு துலாம் ராசிக்காரர்களே, இந்த சூரியனை போல ஒரு பாதகாதிபதி உங்களுக்கு கிடையாது. நிறைய துலாம் ராசிக்காரர்களை கேளுங்க. அடுத்து நீங்கள் தான் டெப்டி மேனேஜரு, உங்களுக்கு தான் உங்கள் லிஸ்ட்டு தான் ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் வந்திருக்கு. நேற்று கூட நானும் விபி இதை பற்றி பேசணும். உங்களுக்கு அடுத்து டிஎம் கொடுக்கறதுக்காக பேசிகிட்டு இருக்கோம். நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவோம் மேடம், அந்த மாதிரி தான் பேசி பேசியே வேலையை வாங்கிட்டு கடைசியாக டெப்டி மேனேஜரும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, கடைசியாக வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க. போன்ற விஷயங்கள்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப எளிமையாக நடந்துடும். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் வேலையை இழக்கிற விஷயங்கள் போன்றவையெல்லாம் தரதே இந்த சூரியன் தான். அந்த சூரியன் நீச்சம் எனும்போது வேலையில் எந்த பிரச்சனையும் வராது, தடைகள் என்று எதுவும் இருக்காது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே தான். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த பாதகாதிபதி உங்கள் உடம்புல தான் நீச்சமாக வரான். அந்த கன்னிராசி இந்த இவருக்கான் பாருங்க, சுக்கிரன் கண்ணில தான் நீச்சமாக வரான். இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு பக்கத்து பக்கத்தில் தான் நீச்சமாக வராங்க. Don't worry, be happy. Thulam உங்கள், அதாவது உங்கள் கையிலேயே வந்து நீச்சமாகணுங்கிறது சூரியனுக்கு விதி. அவன் உங்கள்கிட்டயே நீச்சமாயிட்டான். சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ அப்போது தலையீடுகள், டீம் லீடரோட தலையீடுகள். சில பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் என்ன பண்ணாலும் டீம் லீடரோட தலையீடு. நம்ம ஒரு அதாவது சார் அதாவது சார் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சேனலில் முக்கியமான விஷயங்கள்லாம் இப்படி பண்ணி இப்படி பண்ணி இப்படி எக்ஸ்போஸ் பண்ணி இந்த சேனலை பில்டப் பண்ணி அப்படி நம்ம கொண்டு போவோம். கடைசியாக நம்ம நம்ம பாஸ் ஒன்று சொல்லுவார், இல்லை இல்லை ஆக்சுவலி இது பாயிண்ட் நம்பர் ஒன் இது வேண்டாம், பாயிண்ட் நம்பர் டூ இல்லை இல்லை இது வேண்டாம், பட்ஜெட் இல்லை, பாயிண்ட் நம்பர் த்ரீ இல்லை இது ப்ரொபோசல் இல்லை, பாயிண்ட் நம்பர் ஃபோர் இது எதோ இந்த லேகியம் விற்கிற ஆட் சொன்னீங்கல்ல அது என்னங்கிறத போய் கேளுங்க. யோ உனக்கு எவ்வளோ பெரிய ஐடியாலாம் கொண்டு வந்து யோசிச்சுட்டு இருந்தா கடைசியாக லேகியம் விற்கிற விளம்பரம் பிடிக்க சொல்றியே. அதனால தாங்க அவர் பாஸு, அதனால தான் அவர் டீம் லீடர் யதார்த்தமாக யோசிக்கிறாரு.
அந்த மாதிரி இந்த டீம் லீடர் இருந்து இருந்து நம்ம ஐடியாவை ஃபுல்லாக கெடுப்பார். பல பேர் துலாம் ராசிக்காரர்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, சார் ரொபோட்டிக்ஸில் போயிட்டு அப்படியே ஒரு மிஷினை கொண்டாந்து இறக்கி காலையில் அப்படியே இந்த ஏ ஃபோர் பேப்பர்லாம் கீழே போடுறதெல்லாம் அதே கிழிச்சு கிழிச்சு போட்டுருவோம் சார். அந்த மாதிரி ஒரு மிஷின் செய்கிறோம் சார். இந்த மாதிரி நீங்கள் அப்படியே பயங்கரமாக யோசிச்சு சொல்லுவீங்க. நான் பேசிட்டேன் சார், விஆர் சிஸ்டத்தில் பேசிட்டேன். பார்த்தீங்கன்னா அது அது நாளான்னைக்கு வருது சார் டெலிவரி. ரொம்ப இல்லை sir, one point eight five lakhs தான் சொல்கிறாங்க. அந்த ரோபோ வாங்கி வச்சிட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கீழே ஒரு குப்பை தட்டி வைக்கிறேன், கையிலே கிழிச்சு போட்டிருக்கேன். ஏன்னா டப்புன்னு முடிச்சுட்டா இந்த சூரியன் வந்து நீச்சமாகும்போது டீம் லீடருடைய தலையீடுனாலே இந்த கம்பெனி உருப்படாது. கடைசி வரைக்கும் நம்மளும் அடுத்த லெவல் போக போகிறதில்ல. அந்த ஆள் இல்லை. இப்போது பாஸ் என்ன பண்ணுறாரு, அவருக்கும் மேலே இருக்கிற பாஸ், அவருக்கும் மேலே இருக்கிற பாஸ், இங்கே பாருங்கள் காயம், இனி நீங்கள் தான், இனி நீங்கள் பார்த்து பில்டப் பண்ணி கொண்டு வாங்க, பொறுப்பை கொடுக்குறாங்க. சந்தோஷம் சந்தோஷம், thank you. இனி இந்த இந்த வாலிபால் டீமை நான் எப்படி கொண்டு வரேன் பாருங்க, நான் தான் பிகில். அப்போ வாங்க எல்லாரும் ரன் பண்ணுங்க, வாங்க கோல் போடுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்கள் உங்கள் பேருக்கு பின்னாடி உட்காந்து ஒட்டி இருக்கிறது உங்கள் ஊரோட பேர். அப்படி இப்படின்லாம் கோச் பண்ணி உங்கள் டீமை ரெடி பண்ணுவீங்க. நான் சொல்லும் போது உங்களுக்கு காமெடியாக இருக்கும். பட் ஆனால் உண்மை என்னென்னா, உங்கள் டீமை உங்கள் கையில் கொடுத்தா ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா, உங்கள் டீமை உங்கள் கையில் கொடுக்கவே மாட்டாங்க. உண்மையிலே நண்பர்களே, எல்லா கம்பெனிலையுமே, என் கம்பெனியில் இருக்க சதீஷை கேட்டு பாருங்க, சதீஷ் கிட்ட வேலையை கொடுத்தா உண்மையிலே நல்லா தான் செய்வான். ஆனால் நான் அவனை செய்யவே விட மாட்டேன், நானே தலையிட்டே இருப்பேன், அதை நானே கெடுத்து விடுவேன். அதே போல தான் உண்மையில டீம் லீடர் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் இல்லாமல் இருந்தாலே கம்பெனி நல்லா இருக்கும். ஏன்னா அவர் தான் விஷயத்தை கெடுக்கிறதே அவர் தான். ஆனால் அதை ஒத்துக்க மாட்டாங்க. அதே போல தான் இந்த சூரிய பகவான் நீச்சம் எனும்போது உங்களுடைய டீம் மெம்பர், நீங்கள் ஒரு டீம் மெம்பராக இருக்கீங்க என்றால் உங்கள் உங்கள் கம்பெனியை நீங்களே நல்லா கொண்டு வருவீங்க. அப்பாடா இப்பயாவது எனக்கு அதிகாரம் கொடுத்தாங்களே, இப்போ எடுக்கிறேன் பாடுறா, சாட்டை எடுத்து தானனா, அந்த மாதிரி ஒரே நாளில் கம்பெனியை ரிஃபைன் பண்ணிடுவீங்க. ஆனால் அது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். டைரெக்டாக பாஸோட பாஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்களால பாராட்டப்படுவீங்க. இவங்க கூடலாம் சேர்ந்து இத்த ஓ அப்போ இத்தனை நாள் கம்பெனியுடைய இன்னெஃபிஷியன்சிக்கு இவன் தான் காரணமாங்க, இவன் தான் சார் காரணம், இப்படி தான் சார் நான் உங்கள்கிட்ட சொல்லான்னு வருவேன், சொல்ல விட மாட்டான் சார் இவன். ஓகே ஓகேப்பா, இன்னிலேருந்து நீ தான் பாஸ், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு நாளில் வாழ்க்கை மாறிடும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கிரகம் நீச்சத்தை நீச்சம்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஆசைப்பட்டீங்கல்ல அந்த டெப்டி மேனேஜர் போஸ்ட்டு, அது உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்படி கிடைக்கும்னா, நம்ம பாஸு அவரோட இன்னெஃபிஷியன்சிலாம் மாட்டிக்குவார். அவரோட பாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கண்ணில் நீங்கள் படுவீங்க. அவர் கண்ணில் நீங்கள் பட்டு, யார் இந்த பையன் ரொம்ப நேரமாக வேலை பார்த்துட்டே இருக்கான், டேய் இங்கே வா, நீ யார், இந்த மாதிரி உன்னை யார் இந்த வேலைலாம் செய்ய சொல்கிறது, நானாக தான் சார் செய்கிறேன், ஓகே வாழ்த்துக்கள், இனிமேல் இந்த டீமை நீயே பார்த்துக்கோ இந்த கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறிவிடும் நண்பர்களே. நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு நிமிடத்தில் மாறிவிடும் வாழ்க்கை.
ஆனால் அந்த தருணம், அந்த ஒரு தருணம் எப்போ வரும்? ஒரே நிமிடத்தில் நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி சார், ஒரு நிமிடத்தில் மாறிடும். ஆனால் அந்த ஒரு நிமிடம் எப்போ? அதான் கேள்வி. அந்த ஒரு நிமிடம் இப்போ. ஸோ அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையே மாறப்போகிறது. ஜாபில் சுற்றி சுற்றி சொல்ல வரதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஜாபில் எதிரிகள், தடைகள், உங்களை ஐடியாவுக்கு பிரேக் போட்டவன் எல்லாரும் இல்லாமல் போயிட்டாங்க. இனிமே நீங்கள் நினைக்கிறது கம்பெனியில் நடக்கும். உங்கள் காட்டில் மழை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து எங்கிட்ட ஒரு ஹோமம் பாருங்க, ஜாதகம் பாருங்க, உட்காந்து ஹோமம் பண்ணுங்க, விஷ்ணுமாயா பூஜைகளில் கலந்துக்கோங்க. எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.